உலகத் தமிழர் அனைவருக்கும் அடியனுடைய அன்பான வணக்கங்கள். கும்பராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பலன். அவிட்டம் மூணு நாலு, சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு ஆகிய நட்சத்திரம் சார்ந்தவர்களுக்கும் கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க இருக்கின்றோம். முதல் கோச்சார பலனை பார்ப்போம். கோச்சாரத்தில் குரு அஞ்சில் இருக்கான். இப்போது முதல் ஒரு நாலஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு அஞ்சு மாதத்துக்கு குரு அஞ்சாம் இடத்துல இருக்கிறான். அஞ்சாம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம், நம்ம தாத்தா பாட்டியை குறிப்பது. அப்போ தாத்தா பாட்டி செய்த புண்ணியத்தினால் நம்ம நன்மை அடையலாம். அவர்கள் சேர்த்து வச்ச சொத்துனால் நம்மளுக்கு சேரும். அந்த சொத்தில் இருக்கக்கூடிய வில்லங்கள் தீரும். குழந்தைகள் நல்லா படித்து மேன்மை அடைந்து வெளிநாட்டுக்கு சென்று நல்ல பேரும் புகழுமாக நமக்கு பெற்றோருக்கு பேரும் புகழை எடுத்து கொடுப்பார்கள். இறுதியாக சொல்லப்படுவது குலதெய்வ வழிபாடு. குலதெய்வம் உங்கள் குலத்தை காப்பதற்காக குலதெய்வம் நின்று கொண்டிருக்கிறது. அதை கண்டுக்காமல் நீங்கள் பாட்டுக்கு போனீங்கன்னா அது கண்டுக்காமல் போய்விடும். எனவே நீங்கள் இந்த ஆண்டு வெற்றி ஆண்டாக மாற்ற வேண்டும் என்றால், உங்களுடைய பிரச்சனையெல்லாம் தீர்க்க வேண்டும் என்றால், உங்களுடைய குலதெய்வத்திற்கு சென்று அந்த குலதெய்வத்திற்கு பட்டு சாத்தி பொங்கல் வைத்து அவருக்கு ஒரு பூஜை போடுங்க. சிறப்பாக சிறப்பு செய்யுங்க. எவ்வளோ செலவு வேணாலும் பண்ணுங்க. பண்ணி செலவு செய்தால் இந்த வருடத்தை உங்களுக்கு அவர் வந்து காத்து கஷ்டத்தை நீக்கி நன்மை கொடுப்பார். ரைட்டு. அதுக்கு அடுத்தாப்புல இருபத்தி ஆறு மே மாதத்துக்கு மேலே குரு ஆறாம் இடத்துக்கு போகிறார். ஆறாம் இடம் வந்து ரோகஸ்தானம். அதுக்கு அப்புறம் கொஞ்சம் சீக்கு பிணிகள், சில மருத்துவ பிணிகள், மருத்துவ செலவுகள்லாம் ஏற்படும். அதனால் முன்கூட்டி நீங்கள் குலதெய்வத்தை வழிபட்டால் அதிலேருந்து தவாளிச்சுக்கலாம். அப்புறம் சனி வந்து கோச்சாரத்தில் பாதச்சனியாக நிற்கின்றான். அஞ்சு வருஷம் நீங்கள் படாத பாடுபட்டு சமாளிச்சிட்டிங்க. இப்போ வந்து பாதச்சனி, உங்களுடைய சனி தலையிலேருந்து கீழே பாதத்துக்கு இறங்கிருச்சு. இந்த இருபத்தாறு இந்த இருபத்தாறு உங்களுக்கு வந்து கொஞ்சம் பாதசனியில் என்ன பண்ணால் பாதத்தை பா பதம் பார்க்கும். எனவே உங்கள் காலில் ஏதாவது ஒரு சின்ன புண்ணு ஏற்பட்டால் அது கவனக்குறைவாக இருந்துடாமல் உடனே மருத்துவரிடம் சென்று அது என்னன்னு பார்த்து அதை செலவு பண்ணி சரி பண்ணுங்க. இல்லை என்றால் சிலருக்கு அந்த கால் புண் கால் புண்ணாகி நடக்க முடியாமல் போகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். அது எல்லாருக்கும் இல்லை, கவலைப்பட வேண்டாம். அது கிரக நிலையை பார்த்து உங்களுக்கு. ஆனால் அந்த மாதிரி கால் பாதம் உங்கள் காலை நடக்க முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. மருத்துவரிடம் சென்று சின்ன பிரச்சனைனாலும் அதை சரி பண்ணிக்கங்க. அடுத்தபடியாக ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கான். ராகு ரெண்டாம் இடம் வந்து குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால பேராசைப்படக்கூடிய ஒரு கணவன் மனைவி குழந்தைகள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, பேராசைப்படுவாங்க. ஒரு சாதாரண வீட்டில் இருக்கிறவன் பெரிய மாளிகை கட்டணும்னா முடியுமா? சரி நான் மாளிகை கட்டி தரேன், இருக்கிற காசெல்லாம் கொடுன்னு சொன்னால் அவன் ஆசைப்பட்டு காசெல்லாம் கொடுத்துட்டான்னா அவன் கொண்டுட்டு ஓடி ஏறுவான். அப்புறம் அந்த சாதாரண வீட்டில் கூட இருக்க முடியாது, ரோட்டுக்கு வந்துடணும். அதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் பேராசைப்படாமல் குறுக்கு வழியிலே செல்லாமல் நேர்மையான முறையிலே நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அப்புறம் அந்த ராகு வந்து மூன்றாம் இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு கொடுப்பார். அடுத்தபடியாக கேது எட்டாம் இடத்துல வந்து நிற்கிறார். எட்டாம் இடங்கிறது சரியில்லை, அது வந்து ஒரு பிரச்சனையான ஒரு ஸ்தானம். சீக்குப்பிணிகள், ஆப்ரேஷன், இந்த மாதிரி வந்து இது சில மர்மமான நோய்கள் இந்த மாதிரியெல்லாம் ஏற்படும். அதனால் கவலைப்பட வேண்டாம். இப்போ எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து சனி பாதசனி, ராகு ரெண்டாம் இடம், கேது எட்டாம் இடம், அப்புறம் வந்து குரு வந்து ரோகஸ்தானம், இந்த மாதிரி எப்போ அஞ்சு அடுத்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அஞ்சாம் மாதத்துக்கு மேலே எல்லா கிரகமும் உங்களுக்கு கோச்சார பலன் படுத்துருச்சு. அப்போ படுத்தா நம்ம என்ன பண்ண முடியும்? ஐம்பது சதவீதம் அடி, ஒரு ஐம்பது சதவீதம் தான் உங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆகையினால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா சிவன் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும், சிவன் வழிபாடும் செய்யணும் என்று சொல்லப்படுகிறது. கும்பராசி நேயர்களே, வியாபாரம் எப்படி இருக்கும், வியாபாரிகள் எப்படி இருக்கும் வியாபாரிக்கு அப்படின்னா, இரும்பு வாகனம், விவசாயம், ஜவுளி, சாப்பாடு, மருந்து, பூமி, மண், கட்டிடம், வெளிநாடு மூலம் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு சமபலன் ஏற்படும். உத்தியோகஸ்தர்கள், போலீஸு, இமிக்ரேஷன், இராணுவம், ஐடி, இபி, கேஸ் சம்மந்தப்பட்டது, ஓட்டல், இராணுவம் ஆகிய துறை சார்ந்தவர்களுக்கு, மருந்து சார்ந்தவர்களுக்கும் சமபலன் உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு ஆரம்பத்தில் ஃபஸ்ட் ஹாப்பில் நல்லாயிருக்கும். அஞ்சாவது மே மாதத்துக்கு மேல் அவர்களுக்கு தலைகீழான பலன்கள் ஏற்படும். மிகவும் கவனமாக இருக்கவும், இல்லைன்னா பேர் கெட்டு போயிடும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் ஃபஸ்ட் ஹாப் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெளிநாடுகளில் சென்று சினிமா, சங்கீதம், ஆடல், பாடல், பத்திரிகை, எழுத்து இதன் மூலமாகவும் மருந்து சார்ந்த தொழில் படிப்பு மூலமாகவும் வருமானம் கிடைக்கும். ஆனால் குழு பெயர்ச்சிக்கு அடுத்த மே மாதத்துக்கு மேல் கடைசி ஆறு மாதத்திற்கு கொஞ்சம் சரியில்லாத பலன்கள் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது.
கும் குடும்பம் கணவன் மனைவிக்கு இடையே இடையே ஆரம்பத்தில் இருந்த ஆரம்பத்தில் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் போக போக க கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு ஏற்படும். குடும்பத்தில் கலகங்கள், சண்டை வம்புகள் ஏற்படும். எனவே பொறுமையாக இருந்து குடும்பத்தை செயல்படுத்தவும். பெண்கள் கவனமாக இருக்கணும். நீங்கள் வந்து வீடு, வாகனம், நகைகள், ஆடம்பர பொருட்களை வாங்கி கடன் வைத்தால் அதை கட்ட முடியாது, பெரிய கஷ்டங்கள் ஏற்படும். எனவே கையில் இருக்கக்கூடிய பணத்திற்கு தகுந்தமாறு குடும்பத்தை நடத்தி வந்தால் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. தொழில் இரும்பு, வாகனம், மருந்து, பொறியியல், ஜவுளி, சாப்பாடு, விவசாயம், போலீஸு, இமிக்ரேஷன் இந்த தொழிலை செய்யக்கூடியவர்களுக்கு இப்போ ஆரம்பத்தில் நல்ல வருமானம் வந்தாலும் இறுதியில் ஐந்தாவது மாதத்துக்கு மேலே கொஞ்சம் லாபம் குறையும், சமபலன் கிடைக்கும். அது தொழிலில் வந்து மேலதிகாரிகளுக்கு கொஞ்சம் கட்டுப்பட்டிருக்கணும். உங்களுக்கு வந்து தொழில் மூலம் போட்டி பொறாமைகள் ஏற்படும், கவனம் தேவை. நோய் வயிறு, கண், நரம்பு, உடல் வலி, எலும்பு சார்ந்த தொழில், நரம்பு, கால் புண் ஏற்பட்டு பிரச்சனை உண்டாகும், கவனம் தேவை. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட குறிப்புகள். அதிர்ஷ்ட எண் அஞ்சு எட்டு, அதிர்ஷ்ட தேதி அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு எட்டு பதினேழு இருபத்தாறு. அதிர்ஷ்ட கலர் நீலம், அதிர்ஷ்டக்கல் நீலக்கல், அதிர்ஷ்ட கடவுள் ஆஞ்சநேயர், அதிர்ஷ்ட வயது அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு நாற்பத்தொன்று ஐம்பது ஐம்பத்தொம்போது அறுபத்தெட்டு. பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் வரக்கூடிய பிரதோஷம் அன்று சிவகன் கோயிலுக்கு சென்று அங்குள்ள நந்தீஸ்வரருக்கு பூஜை செய்து வர உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கி நன்மை ஏற்படும். சனிக்கிழமை தோறும் வரக்கூடிய பௌர்ணமி அன்று திருவண்ணாமலை போன்ற சிவன் ஆலயத்திற்கு சென்று கிரிவலம் வந்தால் உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கி நன்மை உண்டாகும், கடன்கள் தீரும், நோய்கள் தீரும். சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்தால் உங்களுக்கு வந்து நோய் நொடிகள் நீங்கி செல்வ வளம் சிறப்பாக அமையும் என்று சொல்லப்படுகிறது. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள்ளு விளக்கு போட்டு அவரை வழிபட உங்களை பிடித்த தோஷங்கள், கஷ்டங்கள், நோய் நொடிகள், கடன்கள் அனைத்தும் நீங்கி செல்வ வளம் பெறுவீர்கள் என்று சொல்லப்படுகிறது. மற்றும் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கும்பராசி ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது. அதனால் கோச்சார பலன் சரியில்லை. ஆனால் என்ன சார் இப்படி இருக்கே அப்படின்னு பயப்பட வேண்டாம். நீங்கள் விருப்பப்பட்டால் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு. நான் அந்த ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய தசா புத்திகள், தசாநாதன் புத்திநாதன் எப்படி இருக்கான் அப்படிங்கிறத பார்த்து அது சிறப்பாக இருக்குமேயானால் உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் வெற்றி அடையலாம், சிறப்படையலாம். அப்போ வேறு கிரகங்களுடைய அதை இதுகளை மாற்றத்தை பாய் வைத்து என்ன செஞ்சால் சிறப்படையலாம் அப்படிங்கிறதெல்லாம் சொல் என்ன ஆலோசனை வழங்கப்படும். அதன்படி நடந்தால் இந்த ஆண்டு வெற்றி ஆண்டாக நீங்கள் செயல்படுத்தலாம் என்று சொல்லப்படுகிறது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.